வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பொறுமையுடன் செயல்பட்டதால்தான் வரலாற்று சிறப்புமிக்க இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் சாத்தியமானதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய சுகாதார திட்டங்களின் பயனாக மக்களின் மருத்துவ செலவு பத்தாண்டுகளில் அறுபத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சிப் பணிகளில் தேசிய மாணவர் படையினர் ஈடுபட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். கொளத்தூரை அடுத்த அகரத்தில் ரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா பொறுமையுடன் செயல்பட்டதால்தான் வரலாற்று சிறப்புமிக்க இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் சாத்தியமானதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கு சாதகமான பொருளாதார சூழ்நிலையை உருவாக்கி தந்திருப்பதாக கூறினார். உலக வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் மத்திய அரசு திட்டமிட்ட அணுகுமுறையை கடைபிடித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அமெரிக்காவின் வரி விதிப்பு தொடர்பான விஷயங்களை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சிகள் மத்திய அரசை குறை கூறி வந்தபோதிலும் பொறுமையுடன் அமைதி காத்து இந்திய அமெரிக்க ஒப்பந்தத்தை வெற்றிகரமாக முடித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். உலகளாவிய பொருளாதார வர்த்தக சூழ்நிலைகள் மாறி வருவதாக அவர் கூறினார். உலக நாடுகள் தற்போது இந்தியாவின் பக்கம் திரும்பியுள்ளதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருப்பது நாட்டின் தொழில்நுட்பம் சார்ந்த வளர்ச்சிக்கு மிகுந்த உத்வேகம் அளிக்கும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கணினி மென்பொருள் மற்றும் சேவைத் துறைகளின் வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இது அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் இளைஞர்கள், தொழில் முனைவோர் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி உருவாக்கி தந்திருப்பதாகவும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான், இந்தியா அமெரிக்காவுடனும் ஐரோப்பிய யூனியனுடனும் வெற்றிகரமாக முடித்துள்ள வர்த்தக ஒப்பந்தங்கள் வர்த்தக பொருளாதார ரீதியாக இந்தியாவின் அந்தஸ்தை உயர்த்தியிருப்பதாக குறிப்பிட்டார். நாட்டின் மருத்துவ சிகிச்சைக்காக மக்கள் செலவழிக்கும் தொகை கடந்த பத்தாண்டுகளில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து முப்பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்துள்ளது என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இதை தெரிவித்த அமைச்சர், ஏழை எளிய மக்கள் அரசின் திட்டங்களின் மூலம் விலையில்லா மருத்துவ சிகிச்சை மற்றும் மருந்து பொருட்களை பெற்று வருவதாக கூறினார். மருத்துவத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் பற்றி குறிப்பிட்ட அமைச்சர், மாவட்ட மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் சமுதாய நல மையங்களுக்கு தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் இலவசமாக மருந்துகள் வழங்கப்படுவதுடன் பரிசோதனைகளும் செய்யப்படுவதாக தெரிவித்தார். பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் அறுபது முதல் எண்பது சதவீதம் வரை குறைந்த விலையில் மருந்துகளை வாங்கி பயன்பெறுவதாகவும் அவர் கூறினார். நாடு முழுவதும் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமரின் மக்கள் ஆரோக்கிய திட்டத்தின் கீழ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கும் விலையில்லா மருத்துவ சேவை வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார். அம்ரித் திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனங்களின் மருந்துகள் ஐம்பது சதவீதம் குறைந்த விலையில் மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். தேசிய மாணவர் படையினர் நாட்டின் வளர்ச்சிக்கான பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் மக்கள் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசு தின அணிவகுப்பில் தமிழகத்திலிருந்து பங்கேற்ற மாணவர்களுடன் கலந்துரையாடிய ஆளுநர், மாணவர்கள் உயர்ந்தால் நாடு உயரும், தொழில்நுட்ப வளர்ச்சி பல மாற்றங்களை கொண்டுவரும் என்றும் தெரிவித்தார். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். மாணவர்கள் நேர மேலாண்மையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிவகுக்க வேண்டும் என்றும் ஆளுநர் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
சென்னை கொளத்தூரை அடுத்த அகரத்தில் ரத்த சுத்திகரிப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பல்வேறு நவீன மருத்துவ வசதிகளுடன் நான்கு தளங்களில் செயல்படும் வகையில் இந்த மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளது. டயாலிசிஸ் சிகிச்சை, செயற்கை மூட்டு சிகிச்சை மையம், உடற்பரிசோதனைக்கான நவீன கருவிகள் மற்றும் உள்நோயாளிகள் சிகிச்சை பெறுவதற்கு பதினைந்து படுக்கைகள் கொண்ட தனிமைப்படுத்தப்பட்ட அறைகள் உள்ளிட்டவை இம்மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ளன. கொளத்தூர் தொகுதியில் ஆறு நியாய விலைக் கடைகளையும் ரெட்டேரி சந்திப்பில் உள்ள ஏரிக்கரை பூங்காவையும் அவர் இன்று திறந்து வைத்தார். முன்னூற்று பத்து மின்மாற்றி கட்டமைப்புகளுக்கான பாதுகாப்பு வசதியை ஏற்படுத்தி தருவதற்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார்.
தாயின் கருவில் பாலின தேர்வை தடை செய்யும் சட்டத்தின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தலைமையில் இன்று சென்னையில் நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் பாலின தேர்வை தடை செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளின் ஆலோசனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மக்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. வெளிநாடுகளில் பரிசோதனை செய்து பாலினத்தை தெரிவிக்கும் இந்தியர்கள் மீது சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இக்கூட்டத்தில் பரிந்துரை செய்யப்பட்டது. பாலினத்தை கண்டறியும் விதிமீறலில் ஈடுபட்ட பதினைந்து ஸ்கேன் மையங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலினம் கண்டறிவதை தடை செய்ய மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் மூலம் பாலின விகிதம் உயர்ந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காக இருந்த பாலின விகிதம் தற்போது தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது என்றும் இக்கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில மேற்பார்வைக் குழுவை வலுப்படுத்துவதன் மூலம் பெண் சிசு கொலைகள் குறைந்து பெண்களின் பாலின விகிதம் மேம்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட புதிய ரயில்வே திட்டங்கள், பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் she மார்ட் திட்டம் போன்றவற்றை வரவேற்பதாக செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் வந்து முருகவேல். இந்த பட்ஜெட்ல நம்மளோட ஃபாஸ்ட் ரயில் நெட்வொர்க் கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹைதராபாத்தையும் பெங்களூரையும் அடையிறதுக்காக சிறப்பான ஃபாஸ்ட் ரயில் நெட்வொர்க் நமக்கு கிடைக்குது. கீழடிக்கு ஈக்குவலண்டா தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்க திருச்செநல்லூர், அதுல இருக்கிற தொல்பொருள் ஆராய்ச்சியை விரிவுபடுத்தி டூரிசம், நம்ம இந்தியாவோட கல்ச்சரல் ஸ்பிரிச்சுவல் ஹெரிட்டேஜ் எல்லாத்தையுமே வந்து சிறப்பான ஒரு இது. இதுதான் தமிழ்நாடுக்கு கிடைக்க வேண்டிய சிறப்பான அம்சங்கள் வந்து இந்த பட்ஜெட்ல கிடைச்சிருக்கு.
என் பெயர் சேஷாதிரி. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்எம்இக்கு வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க முன்னேற்றத்திற்கு. இதுக்கு அடுத்த லெவலில் பார்த்தா இருநூறு தொழில் பேட்டைகளுக்கு முன்னேற்றுவதற்கு ஒரு திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஷீ மார்ட்னு சொல்றாங்க, அதாவது செல்ஃப் ஹெல்ப் ஆண்டர்பிரினர் மார்ட்ஸ். அது வந்து பெண்களை நோக்கி பெண்களை முன்னேற்றுவதற்காக எல்லா ஊர்கள்லையும் வந்து பெண் தொழில் முனைவோர் உருவாக்குறதுக்காக ஒரு திட்டமாக கொண்டு வந்திருக்காங்க.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரியில் மூன்று நவீன புதிய பயணிகள் படகுகள் இயக்குவதற்கு கோவா கப்பல் கட்டும் தளத்திற்கு சென்று கொள்முதல் செய்யப்படவுள்ள படகுகளின் கட்டுமானப் பணிகளை மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு இன்று ஆய்வு செய்தார். தூத்துக்குடி மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய நிறுவன தினத்தையொட்டி அந்நிலையத்தில் கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் கடல் வளம் குறித்து நடத்தப்படும் ஆராய்ச்சிகள் பற்றி மாணவ மாணவிகளுக்கு விளக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே கண்டுபிடிக்கப்பட்ட அரிய வகை எறும்பு தின்னியை வனத்துறையினர் மீட்டனர். விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. வதோதராவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஸ்குவாஷ் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் அனாஹத் சிங் பத்தொன்பதாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். பேட்மிண்டன் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் தேவிகா சிஹாக் நாற்பத்தி எட்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான ஜூனியர் பேட்மிண்டன் போட்டிகளில் பல்வேறு பிரிவுகளில் தமிழக அணி முதலிடம் பிடித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா பொறுமையுடன் செயல்பட்டதால்தான் வரலாற்று சிறப்புமிக்க இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் சாத்தியமானதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய சுகாதார திட்டங்களின் பயனாக மக்களின் மருத்துவ செலவு பத்தாண்டுகளில் அறுபத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சிப் பணிகளில் தேசிய மாணவர் படையினர் ஈடுபட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். கொளத்தூரை அடுத்த அகரத்தில் ரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.